2026 எலெக்ஷன்ல என்ன நடக்க போகுது, யார் ஆட்சியில உட்கார போறா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்டென்ட் ப்ரிப்பேர் பண்ணி வீடியோ எடுக்கிறதுக்குள்ள அத்தனை டைம் வந்து கரண்ட் போது, ஒரு வீடியோ கூட எடுக்க முடியல இவங்களோட ஆட்சியில. இருந்தாலும் இவங்க தான்ப்பா இன்னும் ஸ்ட்ராங்கா இருக்காங்க. சரி பாத்துருவோமா 2026ல என்ன நடக்க போகுது, யார் ஆட்சிக்கு வர போறா. விஜய் அவர்கள் வந்து புதுசா நான் ஏடிஎம்கே பிஜேபியோட கூட்டணி வைக்க போறேன் அப்படின்னு வேற சொல்லிட்டு இருக்காரு. இது நடக்குமா நடக்காதா? அது மட்டும் இல்லாம ஏடிஎம்கேவும் டிவிக்கவும் கூட்டணி வைக்க போறாங்க அப்படின்ற முதற்கட்ட பேச்சுவார்த்தை சுமூகமா முடிஞ்சு கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது மாதிரி ஏகப்பட்ட தகவல்கள் வந்து வெளியே வந்துகிட்டு இருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோவை நீங்க பார்த்து முடிக்கும் போது ஆமா அடுத்த 30 வருஷத்துக்கு வந்து ஆட்சியில உட்கார போறான் அப்படின்னு உங்களுக்கு மைண்ட்ல சூப்பரா கிளியரா புரிஞ்சிடும். அது மட்டும் இல்லாம என்ன நடக்க போகுது, யார் யாரோட கூட்டணி வைக்க போறா, எல்லாத்தையுமே டீட்டெயிலா இந்த வீடியோல பார்க்க போறோம். ஹலோ கைஸ், நான் தான் தீரன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 2026 என்ன நடக்க போகுது, அதுக்கு இப்போ 2025ல தமிழ்நாட்டுல எந்தெந்த கட்சிகள் வந்து பெரிய கட்சிகளா இருக்கு அப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட் டீகோட் பண்ணணும். 2025 இப்போ தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மிகப்பெரிய பெரிய கட்சிகள் என்ன அப்படின்னா, எந்தெந்த கட்சிகளுக்கு இடையில போட்டி இருக்கு அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் டிஎம்கே, அடுத்து ஏடிஎம்கே, மூணாவதா டிவிகே. நாம் தமிழர் கட்சி, தேமுதிக அவங்கெல்லாம் ஒரு சைடு இருக்கட்டும், அவங்க எல்லாம் மிகப்பெரிய ஒரு இம்பாக்டை வந்து இந்த 2026 எலெக்ஷன்ல கிரியேட் பண்ண மாட்டாங்க. பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ண போறது ஏடிஎம்கே, டிஎம்கே, டிவிகே இவங்க மட்டும்தான். இதுல ஏடிஎம்கே, டிஎம்கே பழைய கட்சிகள், அது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், 50 வருஷமா இருக்காங்க ஃபீல்டுல. ஆனா டிவிகே வந்து 5 வருஷம் கூட ஆகல. இது உங்களுக்கு புது எலெக்ஷன், புதிய புதிய வாக்காளர்கள் புதுசா அவங்கள ஓட் பண்ண போறாங்க. அதனால இது மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ரகிள். ஃபர்ஸ்ட் விஷயம், ஏடிஎம்கே டிவிகேவோட கூட்டணி இருக்கா? இதுதான் இந்த வீடியோவோட மைய கருத்து. வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஏடிஎம்கே இப்போதைக்கு கொஞ்சம் வீக்கா இருக்காங்க, கட்சி உடைஞ்சு போயிருக்கு. ஜெயலலிதா அம்மா அவங்க இறந்ததுக்கு அப்புறம் ஏடிஎம்கேல சசிகலா ஒரு சைடு போயிட்டாங்க, ஓபிஎஸ் ஒரு சைடு போயிட்டாங்க, டிடிவி தினகரன் ஒரு சைடு போயிட்டாரு. இவங்க இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் மினிஸ்டர்ஸ் அப்பெல்லாம் தன் பக்கம் இழுத்து கட்சியை இன்னும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா காப்பாத்தி கொண்டு போயிட்டு இருக்கிறது ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அவர் வந்து இப்போதைக்கு என்ன ஃபீல் பண்றாரு அப்படின்னா, ஏடிஎம்கேக்கு தமிழ்நாட்டுல ஓட்டுகள் இருக்கா அப்படின்னா கிராமப்புறங்கள்ல ஓட்டு கண்டிப்பா அவருக்கு விழுகும். அந்த காலத்துல இருந்து பாரம்பரியமா நாங்க வந்து ஏடிஎம்கேக்கு தான் ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்ற ஓட்டுகள் அவருக்கு இருக்கு. ஆனா சிட்டிக்குள்ள அவரோட ஓட்டுகள் ஃபுல்லாவே யாருக்கு போயிடுச்சு, ஏடிஎம்கே சைடு இருந்த ஓட்டுகள்லாம் யாருக்கு போயிடுச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா டிவிகேக்கு போயிடுச்சு. முக்கியமா டிஎம்கேல இருக்கிற யங்ஸ்டர்ஸை விட ஏடிஎம்கேல அதிகமான யங்ஸ்டர்ஸ் இருப்பாங்க. அந்த ஏடிஎம்கேல உள்ள யங்ஸ்டர்ஸ் வந்து இப்போ தமிழக வெற்றி கழகம் சைடு வந்து போயிட்டாங்க. சோ அவர் என்ன யோசிப்பாரு அப்படின்னா, நம்மளோட ஓட்டு வந்து இப்ப ஸ்பிளிட் ஆயிருச்சு, சோ நம்ம டிவிகேவோட இந்த இடத்துல கூட்டணி வச்சோம் அப்படின்னா நம்ம 2026ல ஆட்சி கட்டில உட்காரலாம் அப்படின்ற மாதிரி அவரோட ஒரு அபிப்பிராயம் இருக்கும். அது மட்டும் இல்லாம டிஎம்கே அவங்க எப்பவும் போல தமிழ்நாட்டுல கொஞ்சம் அப்படியே ஸ்ட்ராங்கா தான், என்னதான் கரண்டை கட் பண்ணாலும், இபி பில்ல உயர்த்தினாலும், மின்சார உயர்வை உயர்த்தினாலும், விலைவாசிகளை உயர்த்தினாலும், இப்படி நான் பேசிட்டு இருக்கும்போதே கரண்ட் போனாலும், கொலை கொள்ளை கற்பழிப்பு கள்ளசாராயம் இப்படி சொல்லி ஏகப்பட்ட பிரச்சனைகள் நடந்தாலும் சரிதான், டிஎம்கே அவங்களோட ஓட்டு அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமா காப்பாத்தி, நான் வந்து அந்த காலத்துல இருந்து டிஎம்கேக்கு தாண்டா ஓட்டு போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டு வந்து டிஎம்கேக்கு இருக்கு. அதை பார்த்துதான் ஏடிஎம்கே பயப்படுது. ஸோ அதனால இதை எப்படியாவது உடைக்கணும் அப்படின்னா நம்ம டிவிக்கோட ஓட்டை, அதாவது கூட்டணி வச்சா வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி ஏடிஎம்கே அவங்களோட அபிப்பிராயம். ஓகே, இப்ப விஜய் வந்து என்ன நினைப்பாரு அப்படின்னா, அவரும் நான் வந்து ஆட்சியில தான் உட்காரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட எண்ணமும் இருக்கும். ஆனா அவரு தனியா போட்டி இட்டாருன்னா ஆட்சியில உட்கார முடியுமா அப்படின்றது அவருக்கே மிகப்பெரிய டவுட்டா இருக்கும். என்னதான் நம்ம சோசியல் மீடியா ஃபுல்லா 2026 நான் விஜய்க்கு தான் ஓட்டு போட போறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட இது அப்படியே கொஞ்சம் நல்லா பில்டப்பா பேசினாலும் இது எலெக்ஷன், என்ன வேணாலும் நடக்கலாம். சோ அவர் என்ன யோசிப்பாரு அப்படின்னா, நம்மளுக்கு இது ஃபர்ஸ்ட் எலெக்ஷன், ஏடிஎம்கே டிஎம்கேல ஃபீல்டு ஒர்க் இறங்கி வேலை பார்க்கறதுக்கு அவ்வளவு பேர் இருக்காங்க அந்த காலத்துல இருந்து தொண்டர்கள். ஆனா நம்ம கட்சியில அது இல்லை. ஐடி விங்ஸ் சோசியல் மீடியால ஏகப்பட்ட இன்ஃபுளுசர்ஸ் ஜென்சி தலைமுறைகள் அதிகமா ஸ்ப்ரெட் பண்றாங்க. டிவிகே ஓட்டு போடணும், டிவிகேக்கு நாங்க ஆதரவு தரோம் அப்படி இப்படின்னு பண்ணாலும் கிரவுண்ட்ல இறங்கி வேலை பார்க்கணும். அதாவது ஒரு தொகுதியை எடுத்துருவாங்க. இப்ப நான் பரமக்குடி சட்டமன்ற தொகுதினா இந்த சட்டமன்ற தொகுதியில விஜய் அவர்களுக்கு ஓட்டு போடுவாரா, இது எந்த கட்சிக்கு ஓட்டு போடணும்னு பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச முகம், இவங்க வந்தா நம்மளுக்கு நல்லா செய்வாரு அப்படின்னு சொல்லிட்டு முகத்தை பார்த்து தான் ஓட்டு போடுவாங்க. சோ அதனால டிவிக்கு முகம் அந்த மாவட்டத்துக்கு அந்த மக்களுக்கு தெரிஞ்ச முகத்தை கேண்டிடேட்டா நிப்பாட்டணும். அந்த கேண்டிடேட் லிஸ்டையே இன்னும் டிவிக்கு வந்து இன்னும் அறிவிக்கல. சோ அவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னா, நம்மளுக்கு தெரிஞ்ச முகங்கள் வந்து மக்களுக்கு டிவிகே சைடு தமிழ்நாட்டுல இப்போதைக்கு கிடையாது அந்த அந்த மாவட்ட மக்களுக்கு. அதனால நம்ம இந்த நேரத்துல ஒரு கூட்டணி வைக்கணும். முக்கியமா நம்மளோட முதல் எதிரியே யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா டிஎம்கே. சோ டிஎம்கே ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. நம்ம தனியா போட்டிட்டோம்னா டிஎம்கேக்கோ தோக்கடிக்க முடியாது, மிகப்பெரிய கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கும். அதனால நம்ம இந்த நேரத்துல என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம ஏடிஎம்கேவோட கூட்டணி வைப்போம். ஏன்னா ஏடிஎம்கேக்கு எந்த மாதிரி அப்படின்னா நார்த் சைடு ஓட்டுகள் சூப்பரா விழும். அது மட்டும் இல்லாம கிராமப்புறங்கள்ல உள்ள ஓட்டு ஏடிஎம்கேக்கு சூப்பரா விழும். அதை வந்து டிவிகே வந்து அனலைஸ் பண்ணுவாங்க. அவங்களும் சும்மா ஒன்றும் அரசியலுக்கு டம்முன்னு தெரிஞ்ச மாதிரி கூச்சிட மாட்டாங்க, எல்லாத்தையும் டீகோட் பண்ணுவாங்க. இருந்தாலும் நம்ம இந்த நேரத்தை மொத்தமா முடிக்க வேண்டியது டிஎம்கே தான். அதனால ஏடிஎம்கே டிவிகே கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா ஏடிஎம்கே பிஜேபியோட கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா பிஜேபி டிவிகேக்கு அதிகமா சப்போர்ட் பண்றதை விட ஏடிஎம்கேக்கு தான் அதிகமா சப்போர்ட் பண்ணுவாங்க. இதுக்கப்புறம் டிஎம்கேவோட மிகப்பெரிய ஒரு பயமே என்ன இருக்கும்னா, நம்ம 2026ல எப்படியாவது ஆட்சியை பிடிச்சிடணும் அப்படின்றத அவங்களோட கனவா இருக்கும். இருந்தாலுமே இப்ப அவங்களோட பிளான் என்னவா இருக்கும் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, டிவிகே வந்து ஏடிஎம்கேவோடையும் கூட்டணி வைக்க கூடாது, பிஜேபி சைடும் ஒருங்கிணைஞ்சு போயிடக்கூடாது. அதாவது இவங்க ரெண்டு பேரும் இப்படி ஒருங்கிணைஞ்சு போயிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா நம்மளுக்கு ஓட்டு பயங்கரமா அடியாகும் அப்படின்றது அவங்களோட தாட்டா இருக்கும். ஏன்னா ஏடிஎம்கேக்கு ஆல்ரெடி நல்ல ஓட்டு இருக்கு. அதாவது கிராமப்புறங்கள்ல நார்த் சைடு அவங்க எல்லாம் ஏடிஎம்கே சூப்பரா ஓட்டை வந்து கேட்ச் பண்ணிடுவாங்க. இன்னொரு பக்கம் டிவிகே வந்து தமிழ்நாடு எல்லா பகுதிகளிலுமே பரவலா ஒரு 25ல இருந்து 40 வயசு உள்ள ஓட்டுகளை அப்படியே கொத்தா, 18 வயசுல இருந்து 40 வயசு உள்ள ஓட்டுகளை கொத்தா தூக்குவாங்க. கிராமம் சிட்டி இப்படி எல்லாம் கிடையாது, எல்லா ஏரியாலையுமே அவங்க அப்படியே பேஸா அப்படியே மொத்தமா அள்ளி தூக்குவாங்க டிவிகே. சோ அப்ப இந்த ஓட்டும் வந்துரும். ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிற பழைய ஓட்டுகளையும் ஏடிஎம்கே கொத்தா தூக்கி ரெண்டையும் ஒண்ணு சேர்ந்தாங்க அப்படின்னா கூட்டணியில அவங்க கண்டிப்பா அடிச்சுவாங்க. டிஎம்கே கேவலமான ஒரு தோல்வியை வந்து 2026ல தழுவாங்க அப்படின்றது ஏடிஎம்கே டிவிகே கூட்டணி வச்சா அதுல மாற்றுக்கிறதுக்கு வேலையே கிடையாது. பிஜேபி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பிஜேபி வந்து எப்படியாவது தமிழ்நாட்டுல எப்படியாவது காலம் ஊண்டிரணும் அப்படின்றதுக்காக ஏடிஎம்கேக்கு அப்படியே சப்போர்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணி நிறைய சீட்டுகளை வாங்கிட்டு அவங்க ஏதாவது பண்ணாங்க. ஓகே, இப்ப இவங்க கூட்டணி வைப்பாங்களா வைக்க மாட்டாங்களா அப்படின்றது உங்களுக்கு ஓரளவு புரிஞ்சிருக்கும். நிறைய பேச்சுவார்த்தையில கூட்டணி வைப்பாங்க அப்படின்ற மாதிரிதான் நமக்கு வந்து ஃபீல் ஆகுது. இருந்தாலும் 2026க்கு நம்ம ஸ்ட்ரைட்டா போக போறோம். என்ன நடக்க போகுது 2026 எலெக்ஷன்ல, என்ன என்ன அதாவது எந்த கட்சிகள் எந்த கட்சியோட கூட்டணி வச்சா யாரு ஜெயிப்பா அப்படின்றத ஃபர்ஸ்ட் விஷயம். இதுல ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, விஜய் வந்து ஏடிஎம்கேயோட கூட்டணி வச்சாருன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா டிஎம்கே படு தோல்வி அடையும் அப்படின்றதுல மாற்று கருத்துக்கு வேலையே கிடையாது. EPS Edappadi ஐயா பழனிசாமி அவர்கள் வந்து சிஎம் உட்காருவாரு. விஜய் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் வந்து துணை முதலமைச்சரா உட்காருவாரு. இது வந்து ஏடிஎம்கேவும் டிவிகேவும் கூட்டணி வச்சா நடக்கக்கூடிய விஷயம். ஒருவேளை விஜய் தனித்து போட்டியிட்டார்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா விஜய் ஆட்சியை பிடிக்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாதான் இருக்கும். விஜய் சோலோவா ஆட்சியில, அதாவது 2026ல நின்னார் அப்படின்னா விஜய் வந்து மோஸ்ட்லி ஒரு 25ல இருந்து 40 சீட் வந்து கண்டிப்பா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏடிஎம்கே செகண்டா வரும். ஈஸியா டிஎம்கே பிரச்சனையே இல்லாம ஆட்சி கட்டுல போய் உட்காந்து திரும்ப அவங்களோட ஆட்சியை வந்து அப்படியே கண்டினியூ பண்ணுவாங்க. இதுல மாற்று கருத்துக்கு வேலையே இல்லை விஜய் தனித்து போட்டியிட்டார் அப்படின்னா. இதுல ஏடிஎம்கேவும் பிஜேபியும் கூட்டணி வச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, பிஜேபி இன்னும் ஜாலியா போயிடும். ஓகே, இந்த ஈஸியா அப்படியே மக்கள் வந்து பிரெயின் வாஷ் பண்ணுவாங்க. பாத்தீங்களா, தமிழ்நாட்டுல பிஜேபி வேணாம்னு இருக்காங்க, திரும்ப போய் ஏடிஎம்கே காரன் பிஜேபியோட கூட்டணி வைக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு மக்களோட பிரெயின் வாஷ் பண்ணி ஈஸியா மக்களோட மனசுல டிஎம்கே திரும்ப போய் உட்காந்துக்கிட்டு அவங்க செஞ்ச தப்பு அதெல்லாம் மறந்துடுவாங்க. மறந்துட்டு ஈஸியா போய் டிஎம்கே ஓட்டு போட்டு திரும்ப அவங்கள ஆட்சியில உட்கார வச்சிருவாங்க. ஆனா விஜய் வந்து மூணாவது இடத்துல உட்காருவாரு. ஒரு வேளை டிவிகே, ஏடிஎம்கே, பிஜேபி இந்த மூணு கட்சிகளும் கூட்டணி வச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிஎம்கே இருந்த இடம் தெரியாம காணாம போயிடும். சத்தியமா சொல்றேன், இருந்த இடமே தெரியாது. டிஎம்கேல அடுத்து என்ன சொல்றது, ஒரு மினிஸ்டர் வர்றது வந்து ரொம்ப மிகப்பெரிய ஒரு கஷ்டமான விஷயமா போயிடும். ஏன்னா அந்த காலத்துல இருந்து நாங்க அந்த தொகுதியில வந்து அவர் ஸ்ட்ராங்கா இருந்தார், அந்த மாதிரி தொகுதிகள்ல வரலாமே தவிர அடுத்த 30 வருஷத்துக்குள்ள டிஎம்கே அப்படின்ற ஒரு கட்சியே இல்லாதது மாதிரி அழிச்சிருவாங்க. டிவிகேவும் பிஜேபியும் ஏடிஎம்கேவும் கூட்டணி வச்சாங்க அப்படின்னா அடுத்த 30 வருஷத்துக்கு இவங்களை அழிக்கவே முடியாத அளவுல ஸ்ட்ராங்கா போய் உட்காந்துருவாங்க. இதுல எந்த விதமான சந்தேகமே கிடையாது. மக்களே, எனக்கு தெரிஞ்ச அரசியல் மூளையை வச்சு நான் இந்த விஷயங்களை எல்லாம் டீகோட் பண்ணி இப்ப என்ன நடந்துகிட்டு இருக்கு, 2026ல என்ன நடக்க போகுது அப்படின்றத சிம்பிளா, கிளீன் அண்ட் கிளியரா, கிறிஸ்டல் கிளியரா எனக்கு புரிஞ்சது மாதிரி உங்களுக்கு ஈஸியா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? 2026ல ADMK TVK கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கா? ஒருவேளை அப்படி அவங்க வச்சாங்கன்னா ஆட்சி அவை ஸ்ட்ராங்கா உட்காருவாங்களா? டிஎம்கே இருந்த இடம் தெரியாம காணாம போகுமா அப்படின்ற உங்களோட கருத்துக்கள், உங்களோட சட்டமன்ற தொகுதியில எந்த மாதிரி நிலவரங்கள் போயிட்டு இருக்கு, உங்களோட சட்டமன்ற தொகுதியில எந்த கட்சி இப்போதைக்கு நல்லா லீட்ல போய், அதாவது என்ன சொல்றது, நல்லா மக்களோட ஆதரவை வந்து வாங்கி வச்சிருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோல வந்து பாக்குறேன். நிறைய அரசியல் பேசுவோம், ஜாலியா இருக்கும். Tata, bye bye, see you.